தமிழக வெற்றி கழகத்தில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் சிறப்பு பிரிவு பதவி வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தவெகவின் தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் பணி உள்ளிட்டவற்றை ஆதவ் அர்ஜுனா கவனிப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், ஆதவ் அர்ஜுனாவுக்கு முக்கிய பதவி வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்து கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதற்காக அடுத்த 2 நாட்கள்ல முழுவதுமாக அந்த கட்சியிலிருந்து விலகியிருந்தார் ஆதவ் அர்ஜுன். இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்துடன் அண்மை காலமாக தேர்தல் வியூக பணிகளுக்காக அவர் இணையிருப்பதாக செய்திகள் வந்திருந்த நிலையில நேற்று முன்தினம் பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கட்சியுடைய தலைவர் விஜய் இல்லத்துல முக்கிய நிர்வாகிகள் மத்தியில அவர் கட்சியில இணைந்ததாக அறியப்படுகிறது. இந்த நிலையில அவருக்கு முக்கிய பதவி வழங்கப்பட இருப்பதாகவும் கட்சியில தன்னை முழுமையாக செயல்படுத்திக் கொள்ள அந்த பதவி தேவைப்படும் என அவர் தரப்புல கேட்டு பெறப்பட்டிருப்பதாக தெரிவித்தது. அந்த நிலையில அவருக்கு எந்த மாதிரியான பதவி வழங்கப்பட இருப்பதாக வழங்கப்பட போகிறது என்பது தவெக மட்டுமல்லாமல் பொதுதளத்துல அனைவருமே எதிர்பார்த்த ஒரு கேள்வியாக இருந்தது. அந்த நிலையில இன்று அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில ஆதவ் அர்ஜுனுக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில 2026ஆம் ஆண்டு தேர்தலை சந்திப்பதுதான் முதன்மையான இலக்கு என கடந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி அறிவிக்கும் போதே கட்சியுடைய தலைவர் அறிக்கை வாயிலாக தெரிவித்திருந்தார். அந்த அளவுல 2026 தேர்தலை மிகச்சிறப்பான முறையில எதிர்கொண்டு அவர்களுடைய இலக்கை அடைவதற்கு ஏதுவாக தேர்தல் பிரிவு சிறப்பு பதவி என்பது ஆதவ் அர்ஜுனுக்கு புதிதாக ஒதுக்கப்பட்டிருப்பதாக தவெக வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கிறது. இந்த சிறப்பு பதவியை பொறுத்தவரையில முக்கியமாக தேர்தல் கட்ட பிரச்சாரங்கள், தேர்தலுக்கான வேட்பாளர்களை தேர்வு செய்வது, வேட்பாளர்களுக்கான வியூகங்களை அமைத்து தருவது உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் தலைவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு இவர் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கட்சி தலைவருடைய முடிவுகளுக்கு உட்பட்டு தேவையான தேர்தல் வியூக பணிகளை ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கான தனியான கவனங்களை பெற்று எந்த தொகுதிக்கு எந்த வேட்பாளர்கள் சரியாக இருப்பார்கள், அவர்களுடைய பின்புலம், அவர்கள் செய்ய வேண்டிய பிரச்சாரங்கள், பொதுவாக தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலை நோக்கி செய்ய வேண்டிய பிரச்சாரங்கள், எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை ஒரு பெரிய பொறுப்பு என்பது அவருக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இன்று மாலைக்குள்ளாக இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியாகும் என்பதும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது.
மணிகண்டன், ஏற்கனவே அவருக்கு துணை பொதுச் செயலர் பதவி வழங்கப்படலாம் என்ற ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. அதோடு சேர்த்து இந்த பதவியும் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது தனியாகவே இதற்காக இந்த தேர்தல் பணிகள் மட்டுமான பதவி வழங்கப்பட உள்ளதா?
2026 தேர்தலை சந்திப்பதுதான் தமிழ்
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.